வாசல் ஒரு தலைப்படுத்தா நம்ம சைத்தானுடைய ஊசலாட்டம் முந்தி ஒரு தடவை ஜுபையில் ஒரு தொடர நிமிஷம் ஒரு பாகம் ரெண்டு பாகம் பேச நினைக்கிறேன் அது பெரிய தலைப்பு சைத்தானுடைய ஊசலாட்டங்களை சொல்லுங்கன்னா அது பெரிய தலைப்பு என்ன செஞ்சு போயிடும் ஆனால் தொழுகையில் அப் அந்த மாதிரி ஒன்று வந்தால் என்ன செய்யணும்னு ரசூல் சலாஹ் செல்லம் சொல்லிக்கிறான் அப்போ தக்பீர் கட்டினா நம்ம தொழுகையில் தக்பீர் கட்டிட்டோம் என்று சொன்னால் ஒருத்தருக்கு வந்து நூறு சதவீதம் அப்படியே முழு கவனத்தோட பாதத்தில் இருக்கேன் கேட்டால் அது இல்லை அது இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்யலை சொல்லலை சில சில இமாம்களுடைய வரலாற்றில் ஒரு சில இமாம்களுடைய செய்திகள் அது வந்திருக்கு அவர்கள் அப்படி இருந்தார்கள் அப்படின்னு வந்திருக்கு ஆனால் குரான் சொன்னால் நம்ம தேடி பார்த்தோம் மட்டும் சொன்னால் ரசூல் சல்லா ஒரு சில நிலைப்பாட்டில் அது இல்லை இப்போ நம்ம அல்லாஹ் ஹக்பர் தக்பீர் கட்டுறோம் அந்த முழு ஈடுபாடு தான் என்ன செய்யும் பக்கத்தில் என்ன நடக்கிறன்னு சவுண்டு கேட்காது சரியா இப்போ சுற்றி என்ன நடக்கிறன்னு தெரியாது அதே போல் நம்ம நம்ம யார் யார் என்ன பேசுகிறாங்களோ அதுவும் விளங்காது நமக்கு முழு ஈடுபாடு இதை சலாம் கொடுக்க வரைக்கும் உலகமே அழிஞ்சாலும் நமக்கு என்ன அதான் முழு ஈடுபாடு அப்படி முழு ஈடுபாடுன்னு என்ன அதாவது இல்லை இந்த மாதிரி இருந்ததா உசல் அறிஞர்களுடைய வரலாற்றுல வருது அதோட நம்பகத்தன்மைகள் ரசோல் சரலாவு செல்லுன்னு சொல்றாங்க நான் தொழுகைக்குள்ள நுழைவேன் அதை நீட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்ன செய்வேன் தொழுகைக்குள்ள நுழைவேன் பிள்ளைகளுடைய சத்தம்கள் எனக்கு என்ன செய்யும் கேட்கும் குழந்தைகள் அழுகிறதை கேட்கும் அழுகிறவர்கள் என்னுடைய காதல கேட்டா கேட்டாப்பே அர்த்தம் என்ன ரசூல்லா முழுசாக ஈடுபாடுகள் என்ன அர்த்தம் அப்படின்னா நூறு வீத ஈடுபாடு இருந்தா கேக்குமா முதலாக என்ன சிந்தை அனுபவம் புள்ளை அழுது ரசுனான்னு அடுத்த சொல்றாங்க என்ன நடக்குவேன்னா அந்த தாயுடைய உள்ள பதட்டத்தை நான் யோசிக்கிறேன் அந்த தாயுடைய உள்ள பதட்டம் குழந்தை சத்தம் போடுதுன்னு அவங்க அவசரமா சலாம் கொடுக்குன்னு நினைப்பாங்க ஃப அத்த ஜெவ சூஃபிகா தொழுகையை சுருக்கி கொள்கிறேன் என்று அக்கற சொல்கிறான் இதன் அர்த்தம் பக்கத்தில் உள்ளது கேட்கும் பக்கத்தில் உள்ள விளங்கும் தொழுகையை நீட்டனுமா சுருக்கணுமா எண்ணங்கள் தோன்றும் இயற்கையான இது வந்து இது இல்லாம ஒன்று என்ன செய்யலாது தொல முடியாதுன்னு அர்த்தம் ரசூல் சார் இந்த ரமதான்லேயே ஒரு தடவை இரவு தொழுகைக்கு ரசூலாக நின்று நீட்டமாக தொழுதுட்டு இருக்கிறாங்க அனஸ்ரதியை தான் சைலன்ஸாக வந்து நிற்கிறாங்க அனஸ்ரதி தான் இப்போ நம்ப சொல்லாங்கன்னு ஒரு அறிவிப்பு வரும் இது அனசில் வந்து நிற்கிறாங்க அது இப்போ கொஞ்சம் நபித்தோடர்கள் வந்து அப்படியே சைலன்ஸ் தான் ரசூல்லாங்கள ஃபாலோ பண்ணி தொழுவோம் உண்டு ரசூல் சல்லா அலுவலி அவங்களுக்கு வந்து நின்ற உடனே அது விளங்கிச்சு ஈடுபாடு நூறு வீதம் என்ற இந்த ஈடுபாடாக இருந்தால் ரசூல்லாங்களுக்கு யார் வந்தது யார் போனது ஒன்றுமே தெரியக்கூடாது வந்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த லைலா மஜ்னுட ஒரு கதைன்னு சொல்லுவாங்களே என்ன எல்லாரும் இருந்தாங்களா மஜ்னூன் படி தொழுகைக்கு முன்னால போறதும் வாரதும் போறதும் வாரதுமா இருந்திக்கிறார் தொழுகை முடிஞ்ச உடனே அவங்க கேட்டுக்கிறான் லைலாவுடைய சிந்தனை உன்னை வந்து இப்படி ஆக்கிட்டு நாங்க தொழுகிறதான்னு உங்களுக்கு வழங்கல அப்படின்னு மஜினுன்ட்ட கேட்டுக்கிறான் மஜ்னூன் சொல்லிக்கிறாரு நான் லைலாவை விரும்பினதுமா நீங்க அல்லாவை விரும்பி தான் இந்த தொழுகையில் என்ன பாத்திப்பீங்களா நீங்க நான் எப்படி உங்களைய பார்க்கலையோ அது மாதிரி நீங்கள் என்னையே பார்த்திக்க மாட்டீங்கன்னு என்ன அவர் சொன்னதாக ஒரு செய்தி விளங்கிட்டா அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு இருக்க ஏல அது முன்னால ஒருத்தர் போனா என்ன எங்களுக்கு விளங்க தான் செய்யும் முன்னால ஒருவர் போனா எங்களுக்கு அது தெரியத்தான் அது ஒண்ணுமே செய்ய ரசூல் சலால கண்டிருக்கிறாங்க பாத்திக்கிறாங்க தொழுகையை சுருக்கிக்கிறாங்க இப்ப இந்தவங்க இந்த இணைஞ்ச உடனே ரசூ தொழுகையை சுருக்கி சலான்னு விட்டான் அப்போ அடசாங்க கேட்குறாங்க நீங்கள் தொழுகுள்ள எங்களை கண் நீங்கள் உணர்ந்தீங்களான்னு கேட்டாங்க ஆம் அதனால தான் நான் தொழுகையை சுருக்கினேன் நாங்கள் சொல்லலாம் அதனால தான் நான் தொழுகையை சுருக்கினேன்றாங்க அப்போ ரசூல் சல்லா உலை வசல்லம் அவர்களுக்கு இது தெரியுது உமரிபுல் ஹத்தா அப்படிலாம் சொல்கிறாங்க நான் தொழுது கொண்டு இருக்கின்ற பொழுது தொழுகையிலே படைகளை நான் என்ன செய்வேன் ஒழுங்குபடுத்துவதை யோசிப்பேன்றாங்க உமர் ஹத்தா ஒரு ப ஒரு ஹலீஃபாவாக இருக்கிறவருக்கு அந்த யோசனை என்ன செய்யும் தொழுக்கில் வந்து தான் ஆகும் தக்மீர் கட்டினதில் எந்த யுத்தம் நடந்தாலும் சரி எந்த தளபதி போனாலும் சரி என்று யோசிக்காமல் ஒரு தலைவருக்கு என்ன செய்யலாது இருக்கலாது எனவே ஒரு இரு இது முதலாக புரிஞ்சு இத ஏற்றுக்கணும் இதை ஃபஸ்ட்டு இதை ஏற்றுக்கின்றா தான் முடிவு காணலாம் இல்லைன்னா நிறைய பேர் வஸ்வாசம் சொல்கிறது எது தெரியுமா யோசனை வர்றது யோசனை இல்லாமல் இருக்க இயலாது அது ஒன்றும் மிகச்சி வந்து தான் ஆகும் எனவே முதலாவது எழுபத்தஞ்சு அல்லது எண்பது வீதாசாரணம் சொல்லலை ஒரு எண்பது தொண்ணூறு இந்த அளவு தான் தொழுகையில் என்ன செய்யலாம் ஒரு முழு கவனம் செலுத்தலாம் பத்து வீதம் வெளி உலகத்தில் சிந்தனைகள் போய் வந்து கொண்டு தான் என்ன செய்யும் எரிக்கும் மனிதன் இயற்கை அது மனிதனுடைய இயற்கை இதை நம்ம தெரிஞ்சிட்டோமா அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா இந்த தொண்ணூறு வீதத்துக்குள்ளா இல்ல நிறைய பேர் ஐம்பது நிறைய பேர் வந்து ஐம்பது கீழே சந்தர்ப்பத்தில் அல்லாஹு அக்பர் என்ற அந்த முதலாவது தக்பீர்ல வந்து நின்றதோட கடையிலிருந்து அப்பதான் வந்திருப்பாரு வேலைகளை முடிச்சுட்டு வந்திருப்பாரு அதுலயே அவர் இமாம் அலைக்கும் வரைக்கும் இவருக்கு தெரியாது அஞ்சு நாள் ரக்கா தொழுதுன்னு தெரியாது இந்த தொழுகை நாங்கள் பாத்திலும் இந்த தொழுகை பாத்து அவருக்கு தக்மீர் கட்டினது மட்டும்தான் தெரியும் மற்றது அஸ்மதி அப்படி ஃபாலோ பண்ணுறதுலே அவருக்கு போகிறார் இவருக்கு ஒரு அப்படி அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி அவர் சலாம் சொல்கிற டைமில் சலாம் கொடுத்துட்டு அந்த யோசனையில என்ன நினைக்கிறார் திருப்பி அவருக்கு என்ன நடந்தேன்னு தெரியாது இந்த தொழுகை என்ன பாத்து ஏன் அவர் முழுமையாகவே தொழுகையே இல்லை ஆனால் ஒரு மனிதர் தக்மீர் கட்டுறார் தக்பீர் கட்டின பின்னாலே அவருக்கு என்ன செய்யுது அந்த சிந்தனை வருது அவர் கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறார் மறுபடியும் சிந்தனை வருது இழுத்து பிடிக்கிறாருன்னு சொன்னால் இது ஒரு ஒரு மத்திமமான ஒரு தொழுகை இது வந்து இவரோட தொழுகை மக்பூல் ஆனால் இந்த கூலியில் ரசூலாம் வித்தியாசம் சொல்கிறான் அதில் பத்தில் ஒன்பது பத்தில் எட்டு பத்தில் ஏழு பத்தில் ஆறு பத்தில் அஞ்சு இப்படி ரசூலாம் சொல்லிக்கணே அரைவாசி வரைக்கும் வந்தாங்க ரசூலாங்க அரைவாசி வரைக்கும் வந்தாங்க அதில் முழுசு என்ன செய்யலை வரல எனவே ஒரு மனிதர் இந்த பக்கத்துக்கு போகக்கூடாது அந்த பக்கத்துக்கு போக முடியாது இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு மனிதர் போராடுகிற சந்தர்ப்பத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் இந்த மாதிரி சிந்தனை வந்து கொண்டே இருந்தால் இன்னொன்னு சொல்லிட்டு அதை நான் சொல்லிடுறேன் நம்ம எதை பழகிட்டோமோ எது பழகிட்டமோ அது மறந்துடும் அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்கள் வந்து மூளைக்கு வந்து அதுக்கு சொல்லுவாங்க அட்டோமிக் ஹேபிட்ஸ் அது விளங்கிட்டா மூளை கொண்ட பழக்கி விட்டுட்டோம்டா நீங்கள் செய்கிறது உங்களுக்கு தெரியாது கதவை மூடிட்டு தான் வரும் கீழே வந்துட்டு கதவை மூடினான்னு சந்தேகப்படுவோம் மறதி வயசாயிட்டு வயசாகிட்டலாம் இல்லை நல்லா பழகினா மூளை சம்மந்தப்படாமல் செஞ்சு முடிச்சுடுவோம் ஃபர்ஸ்ட் தடவை டிரைவிங் பண்ணுற டைமில் எப்படி இருக்கும் இவ்வளவு பெரியது நம்ம எப்படி பழக போற மட்டும் தான் இருக்கு இதை பிடிப்போமா அதை போல அஞ்சு விஷயத்தை ஒரே டைம்ல செஞ்சா இதுதான் எக்ஸிடென்ட் நடக்கிறதுக்கு காரணம் சிந்தனை வரும் பழகின போற உங்களுக்கு பிரேக் பிடிக்கிறதே தெரியுதா உங்களுக்கு எக்ஸலேட்டர் மெரிக்கிறது தெரியுதா எதுவுமே உங்களுக்கு என்ன செய்யல தெரியல நீங்க என்ன செய்யறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது அப்ப தெரியாம அதை மூளை வந்து பதிவு செஞ்சு உங்களுக்கு எடுத்துருது இதே தான் அல்லாஹுக்கு தொழுகையில தக்மீர் கட்டுறது ருக்கூக்கு போன பிறகு சூரத்துல் பாத்தியா ஓதினமான்னு டவுட் வரும் வணங்கிட்டா சூரத்துல் ஃபாத்தியா ஓதினமான்னு டவுட் இதையும் சில பேர் வந்து கேட்பாங்க சூரத்தில் பாத்தியா ஓதினதா இல்லையான்னு மறந்து அது அதுக்கு ஒன்றும் செய்யலாது சூரத்தில் பாத்தியா நீ ஓதித்தான் இருப்பாய் தொண்ணூறு சதவீதம் என்ன ஓதித்தான் இருப்பாய் உன்ன பிரச்சனை என்னன்னா அது வளமை ஆகிடுச்சு வளமை இப்ப நீங்க குள்ளது பிரபின் யோசிச்சா ஓதுறீங்க சூரத்தில் பாத்தியா யாரா யோசிச்சு ஓதுறவங்க இல்ல ஆனா கொஞ்சம் வசமாக தாரிக்கு ஓத சொன்னா கொஞ்சம் என்ன செய்வோம் யோசிச்சு ஓதுவோம் அலமதுல்லாஹ் ரபி நிலமையில யாரும் யோசிச்சு ஓதுறதுல பெரும்பாலும் இமாம்கள் பிழை விட்டு யாரும் திருத்துறதும் இல்லை இல்லை யார் அதிகமா பிழை விட்டா இவர் மனனம் இல்லாம பிழை விட்டார் யாரும் நினைக்கிறதும் இல்லை என்ன காரணம் பழகிட்டு பழகிட்டா செஞ்சது தெரியாம போயிடும் செய்தது என்ன தெரியாமல் போய்விடும் அதை பாவத்துக்கு சொல்லுவாங்க பாவத்தை பழகிக்கண்டே வரவானா ஒரு காலம் நீங்க செய்யறது உங்களுக்கு என்ன தெரியாம இருக்கும்னு சொல்லுவாங்க எனவே இந்த அடிப்படையில் சில விஷயங்கள் அதுவும் வசுவாஸ் அல்ல அதுவும் வசுவாஸ் அல்ல சரியா வசுவாஸ் என்றது இது இந்த இந்த பகுதியும் இல்லை இந்த பகுதியும் இல்லை நடு நடுவேல நிக்கிறதும் இல்லை ஒரு தொழுதிட்டுகிற டைம்ல அடிக்கடி வேற கவனங்கள்ல நம்ம செலுத்திக்கின்ற ஒரு ஈர்ப்பான கவனத்துல செலுத்திக்கின்றது ஒரு ரக்கா துளுதமா ரெண்டரைக்கா துளுதமாட்டு தெரியா மூன்றக்கா தொழுதமாட்டு தெரியாது எப்ப பார்த்தாலும் அது அடுத்தடுத்த சிந்தனைக்குள்ள போயிட்டு வரது என்ற மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இருக்குமா இந்த அப்பற சூடுலாயி சலல்லா ஹுலே வல்லம் அவர்கள் என்ன நீங்க வந்து என்ன ஔவு பில்லாஹி ரஜீப் அப்படின்ற வார்த்தை என்ன செய்யுங்க சொல்லி அந்த சேத்தானை விட்டு என்ன செய்யுங்க பாதுகாப்பாங்க உதாரணமா உங்களோட தொழுகளை நீந்துட்டீங்க மிச்ச நேரமாக உங்களுக்கு அடிக்கடி ஒரு சிந்தனை வெளியே வரையலாம இருக்க அந்த நேரத்தில் என்ன நீங்கள் நீங்க ருக்குல இருந்தாலும் சரி சுஜூதில் இருந்தாலும் சரி தக்மீர்ல இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் என்ன அவுது பில்லாஹி மினைப்பான் ரஜி அப்படி என்ற வார்த்தையை நாம் என்ன செய்யணும் சொல்லிக்கொள்ள வேண்டும் இந்த குழப்பத்தை செய்தான்களின் ஒரு பிரிவினர் ஏற்படுத்துகிறார்கள் என்று ரசூர்லா சாஹிப் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் எனவே அதுக்கண்டே ஒரு தயார் நிலைய ஒரு டீம் இருக்குது எது தொழுகையை குழப்பறதுக்கு அந்த மாதிரி டைம்ல மட்டும் அது பில்லாஹிம சேத்தாண்டியும் சொல்லிக்கொள்ளணும் குறிப்பாக நிறைய அறிஞர்கள் உங்களுடைய வரலான தொழுகையில் நல்ல பொருளை சுண்ண தொழுகைகளை முன்னுக்கு பின்னுக்கு என்ன தொழுங்கன்னு தொழுங்க காரணம் சுண்ண தொழுகைகள்ல உங்களுக்கு குற்றம் குறைவு நீங்க சுண்ணத்தொழை ஆரம்பிச்சதிலிருந்து அந்த சிந்தனைகள் அப்படியே தனிஞ்சு போகிற டைமில் என்ன செஞ்சிடும் என்ன செய்யும் இருந்து விடுமே சொல்றாரு இவ்வளவுதான் நம்ம என்ன செய்யலாம் முயற்சி எடுக்கலாம் போராட்டத்துக்கு அல்லாட்டம் என்ன செய்யுது கூலி இருக்கு